எப்படி இப்போ 100 நாள் காசு?
5000 ரூபா ஏறிருக்கான் இப்ப.
சரி.
5750 ரூபா ஏறிருக்கான்.
ஆ.
500 ரூபா எடுத்துக்கிட்டு பாக்கிய போட்டுருவோம்னா நான் 4000 ரூபா போட்டுவிட்டு 1000 ரூபா எடுத்துக்கிறேன்.
நீங்க காசை வாங்கி அவங்க அக்கௌண்ட்ல போட சொல்லியிருக்காங்க.
இப்போ 4000 ரூபாய் போட்டு விட்டோம்.
4000 ரூபா போட்டு விட்டுட்டு நம்ம 1000 ரூபா எடுத்துக்கிற வேண்டியதான். அப்புறம் ஒத்துக்கிற மாட்டா.
ஆமா
அவங்க என்ன சொல்றாங்க, 5700 ரூபா போடுவாங்களாம்மா?
5750 ரூபா ஏறி இருக்கான்.
சரி, அது நீங்க அதுல எவ்வளவு எடுத்துக்கணும்?
அந்த நம்பரை 500 ரூபாய்க்கு எடுத்துக்கங்க அப்படின்னா.
5700 ரூபாய்க்கு 500 ரூபா மட்டும்தான் உங்களுக்கு.
ஆமா, மீதி அவங்களுக்கு அவங்களுக்கு.
5200 ரூபா அவங்களுக்கு கொடுக்கணும் 100 நாள் வேலை திட்டத்துக்கு.
அவங்களுக்கு
ஆ, ஆனா இவங்க பேர்ல தான் அட்டை.
அது வந்து இந்த ரோட்டு வேலை, என் பேரு அட்டை. இந்த ரோட்டு வேலை பார்க்குறாள், அவங்க வாங்கிக்குவா.
ஆ.
அவங்க முன்னாடி வாங்கினவங்க ஒரு ரூபா கூட இல்லை, இவ கூட கொடுக்குறாங்க. இப்போ வந்த பிரசிடண்ட் அவங்க வந்து சுத்தமாகவே கொடுக்கல.
அப்படியா?
பெரிய வீட்டுக்காரர்
5000 ரூபா வாங்கிட்டு உங்க அக்கௌண்ட்ல வந்துடும். அந்த 5000 ரூபாய் எடுத்து அவங்களுக்கு கொடுத்துடணும்.
அவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க.
இப்ப இவங்க வந்து ஒரு 1000க்கு 100 ரூபா தராங்க.
இதுக்காக இங்க மகோட்டுக்கு வந்திருக்கேன் நான்.
இதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க? 2200?
2400 ரூபாயில 200 ரூபா கொடுத்தாங்க. ஊருக்கு போயிருந்தேன்.
200 ரூபா உங்களுக்கு, மீதி 2200 ரூபா அவங்களுக்கு.
ஊருக்கு போயிருந்தேன்.
சூப்பர். ம்.
அந்த பொண்ணை வீட்டுக்கு வச்சுக்கிட்டாங்க பணம் எடுத்துக்கிறதுக்காக.
சரி சரி.
இப்போ என் மகன் வீட்டுக்கு வந்திருக்கேன் நான்.
ம் ம்
அங்கே கம்பெனி வச்சிருக்கா, போன் கம்பெனி
ம்.
இந்த அப்பா நாயக்கன் பாளையத்துல போன் பண்ணி வச்சிருக்காங்க.
சரி.
பணம் என் மகன் வேலைக்கு போகுது.
இப்ப எப்படி இப்போ 100 நாள் காசு?
5000 ரூபா ஏறிருக்கான் இப்ப.
சரி.
5750 ரூபா ஏறிருக்கான்.
ஆ.
500 ரூபா எடுத்துக்கிட்டு பாக்கிய போட்டுருவோம்னா நான் 4000 ரூபா போட்டுவிட்டு 1000 ரூபா எடுத்துக்கிறேன்.
நீங்க காசை வாங்கி அவங்க அக்கௌண்ட்ல போட சொல்லியிருக்காங்க.
இப்போ 4000 ரூபாய் போட்டு விட்டோம்.
4000 ரூபா போட்டு விட்டுட்டு நம்ம 1000 ரூபா எடுத்துக்கிற வேண்டியதான். அப்புறம் ஒத்துக்கிற மாட்டா.
ஆமா
அவங்க என்ன சொல்றாங்க, 5700 ரூபா போடுவாங்களாம்மா?
5750 ரூபா ஏறி இருக்கான்.
சரி, அது நீங்க அதுல எவ்வளவு எடுத்துக்கணும்?
அந்த நம்பரை 500 ரூபாய்க்கு எடுத்துக்கங்க அப்படின்னா.
5700 ரூபாய்க்கு 500 ரூபா மட்டும்தான் உங்களுக்கு.
ஆமா, மீதி அவங்களுக்கு அவங்களுக்கு.
5200 ரூபா அவங்களுக்கு கொடுக்கணும் 100 நாள் வேலை திட்டத்துக்கு.
அவங்களுக்கு
ஆ, ஆனா இவங்க பேர்ல தான் அட்டை.
அது வந்து இந்த ரோட்டு வேலை, என் பேரு அட்டை. இந்த ரோட்டு வேலை பார்க்குறாள், அவங்க வாங்கிக்குவா.
ஆ.
அவங்க முன்னாடி வாங்கினவங்க ஒரு ரூபா கூட இல்லை, இவ கூட கொடுக்குறாங்க. இப்போ வந்த பிரசிடண்ட் அவங்க வந்து சுத்தமாகவே கொடுக்கல.
அப்படியா?
பெரிய வீட்டுக்காரர்
5000 ரூபா வாங்கிட்டு உங்க அக்கௌண்ட்ல வந்துடும். அந்த 5000 ரூபாய் எடுத்து அவங்களுக்கு கொடுத்துடணும்.
அவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க.
இப்ப இவங்க வந்து ஒரு 1000க்கு 100 ரூபா தராங்க.
இதுக்காக இங்க மகோட்டுக்கு வந்திருக்கேன் நான்.
இதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க? 2200?
2400 ரூபாயில 200 ரூபா கொடுத்தாங்க. ஊருக்கு போயிருந்தேன்.
200 ரூபா உங்களுக்கு, மீதி 2200 ரூபா அவங்களுக்கு.
ஊருக்கு போயிருந்தேன்.
சூப்பர். ம்.
அந்த பொண்ணை வீட்டுக்கு வச்சுக்கிட்டாங்க பணம் எடுத்துக்கிறதுக்காக.
சரி சரி.
இப்போ என் மகன் வீட்டுக்கு வந்திருக்கேன் நான்.
ம் ம்
அங்கே கம்பெனி வச்சிருக்கா, போன் கம்பெனி
ம்.
இந்த அப்பா நாயக்கன் பாளையத்துல போன் பண்ணி வச்சிருக்காங்க.
சரி.
பணம் என் மகன் வேலைக்கு போகுது.